ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM-season 2 ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம்-பகுதி 16. ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஒரு மாத காலம் கழித்து மீண்டும் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் தொடரை தொடர்கிறேன். இதற்கு சில வேலைகள் இருந்தது ஒரு காரணம் என்றாலும் நடிகர், நடிகை, அரசியல், மேலும் பரிச்சயமான சொற்பொழிவாளர்கள் மற்றும் சமூகத்தில் முரணான கருத்துக்களை பேசுபவர்கள் போன்ற காணொலிகளை மட்டுமே சப்ஸ்கிரைப் செய்வதைப் போல எமது ERAITHUVAM யூடியூபில் இப்போது வந்து கொண்டிருக்கிற ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ச தொடருக்கான பார்வையாளர்களும் சந்தாதாரர்களும் மிகவும் குறைவாக இருப்பதும் ஒரு காரணம். இது எங்களுக்கு சோர்வை ஏற்படுத்தும். ராமலிங்க வள்ளலார் எப்படி ஒரு ஆன்மீக பொக்கிஷமோ அதே போன்று இணையான மாபெரும் ஆன்மீக கருவூலம் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். அவருடைய உபதேசங்கள், வார்த்தைகள் சாட்சியத்தோடு அவர் வாழ்ந்த காலத்திலேயே நேரடியாக எழுதப்பெற்ற பொக்கிஷத்திலிருந்து எடுத்து கையாளப்படுகின்றது நமது இந்த காணொலி. எமது இந்த காணொலிக்கு பார்வையாளர்களே நீங்கள் மதிப்பு தராததான் இந்த ஒரு மாத காலமாக எந்த காணொலியும் வெளியிடவில்லை. இப்போது மீண்டும் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் உங்கள் மீது கொண்ட நம்பிக்கையால் தொடரப்படுகிறது. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவும் ஊக்கமும் தந்து ஞான பொக்கிஷத்தை நுகர்ந்து மகிழ்ச்சி அடையுங்கள். என்றும் சிவ அன்புடன் உங்கள் ஸ்ரீ ஆனந்ததாசன். தொடர்கிறது காணொலி. ஏக்கம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். சந்தேகத்துக்கிடமில்லாத தீவிர தூய பக்தியினால் மட்டுமே கடவுளை காண்பது சாத்தியம் என்று ஸ்ரீ ராமகிருஷ்ண குருதேவர் கூறுவதை சென்ற 15ஆம் பகுதியிலே குறிப்பிட்டிருந்தேன். அதிலே ஒருவன் கடலை நடந்து கடக்க ஆசைப்பட்டான். அவனிடம் விபீஷணன் ஒரு இலையில் ராமநாமத்தை அவனுக்கு தெரியாமல் எழுதி அவனது ஆடையின் ஒரு முனையில் முடி போட்டு அவனிடம், பயப்படாமல் நீ கடலில் இறங்கி நட, உன்னால் நடக்க முடியும், அதற்குண்டான ஒன்றைத்தான் உனக்கு தந்திருக்கிறேன். அவ்வாறு நடக்கும்போது நம்பிக்கை இழந்தேயானால் நீரில் மூழ்கி விடுவாய் என்று கூறினான். அந்த மனிதனும் நம்பிக்கையுடன் கடலில் நடந்து செல்ல ஆரம்பித்தான். பாதி தூரம் சென்ற பிறகு துணியின் முடிப்பில் இருப்பது என்னவென்று பார்க்க ஆசை எழுந்தது. அவன் தன் ஆடையின் முனையின் முடிச்சை அவிழ்த்து பார்த்தான் என்பது வரை ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லி வந்ததை குறிப்பிட்டிருந்தேன். தொடர்ந்து இப்போது கடலின் மீது நடந்து சென்று கொண்டிருந்த மனிதன் தன் ஆடையின் முடிச்சை அவிழ்த்து அதில் ஒரு இலையில் வெறும் ராமநாமம் எழுதப்பட்டிருப்பதை பார்த்தான். இது என்ன, வெறும் ராமநாமம் தானே எழுதியிருக்கிறது என்று நினைத்தான். சந்தேகம் வந்தது. மறுகணமே கடலில் மூழ்கிவிட்டான் என்று சொன்ன ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அங்கிருந்த பக்தர்களிடம், இறை நம்பிக்கை உள்ளவன் பசுக்கொலை, பிராமணர் கொலை, பெண் கொலை போன்ற கொடிய பாவங்களை செய்திருந்தாலும், இறைவா, இனி இத்தகைய கொடிய செயல்களை செய்ய மாட்டேன் என்று அவன் உறுதியாக இறைவனிடம் சொன்னால் போதும், அந்த நம்பிக்கையின் வலிமையினால் பாவத்திலிருந்து விடுபட முடியும். எதற்கும் பயப்பட தேவையில்லை. இவ்வாறு பேசிய பின் குருதேவர் ஒரு பாடலை பாட ஆரம்பித்தார். தேவி உன் பெயரை துர்கா ஸ்ரீ துர்கா என்று நான் ஓதிய வண்ணம் ஆவியை விடுத்தால் ஏழையேன் என்னை அணுகுமோ தீவினை கூட்டம், என்னை அணுகுமோ தீவினை கூட்டம். பாவமே நிறைந்த பாதகன் ஏனினும் பைரவி நின் திருப்பாதம், பாவமே நிறைந்த பாதகன் ஏனினும் பைரவி நின் திருப்பாதம் மேவுவேன் பிறவி பெருந்தலை மாற்றி விடுதலை நல்குவாயன்றோ அம்மா, விடுதலை நல்குவாயன்றோ. அன்னையின் கருவில் சிசுவினை கொன்றேன், அந்தணன் ஆருயிர் கவர்ந்தேன், கன்னியை மாய்த்தேன், பசுவதை புரிந்தேன், கள்ளினை பருகினேன். எனினும் நின்னருள் பெயரின் உறுதியினாலே நிந்தையும் கவலையும் நீங்கி அம்மா, நின்னருள் உறுதியினாலே நிந்தையும் கவலையும் நீங்கி மன்னிய பிரம்ம பதத்தையும் அடையும் வாய்ப்பினை பெற்று நான் உய்வேன். மன்னிய பிரம்ம பதத்தையும் அடையும் வாய்ப்பினை பெற்று நான் உய்வேன். வாய்ப்பினை பெற்று நான் உய்வேன். அம்மா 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 தேவி உன் பெயரை துர்கா ஸ்ரீ துர்கா என்று நான் ஓதிய வண்ணம் ஆவியை விடுத்தால் ஏழையேன் என்னை அணுகுமோ தீவினை கூட்டம், என்னை அணுகுமோ தீவினை கூட்டம். எத்தனை பாவங்கள் நான் செய்திருந்தாலும் உன்னுடைய திருப்பெயரை உச்சரித்தாலே எனது அத்தனை பாவங்களை நீக்கியும் இனி பாவங்கள் செய்யாது இருக்கும் மேன்மையும் தந்தருளும். என் உயிர் போகும் தருணமும் உன் திருநாமம் சொல்வேன். என்னை தீவினை தொடராது. பைரவி, உன் திருப்பாதம் சரணாகதி அடைந்து விட்டேன். இனி எனக்கு முக்தி நிலை அருள்வாயன்றோ? இப்பொருளில் இந்த பாடல் உள்ளது. குருதேவர் இப்பாடலை பாடி முடித்த பிறகு சித்தர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று கூற ஆரம்பிக்கிறார். அதை அடுத்த பகுதியிலே காண்போம். திருச்சிற்றம்பலம்.